வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர்களுக்கு ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களை மொத்தம் 24 உறுப்பினர்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. அதில் முக்கியமான உறுப்பினர் என்ன அப்படின்னா கல்வியாளர் தான். இந்த கல்வியாளர் பதவிக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தன்னார்வலர் 2.0ல் செலக்ட் ஆனாலும் சரி, இல்லை ஆகாட்டியும் சரி, அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நிறைய தன்னார்வலர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து யாருக்கு அதிகபட்ச ஆதரவு கிடைக்குதோ, அதாவது ஓட்டிங் கிடைக்குதோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்காக தலைமை ஆசிரியர்களுக்கு வழிகாட்டுதல் நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஜீவோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜீவோவில் தான் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இன்னும் நீங்கள் வந்து SMC குழுவில் வந்துட்டு எந்த உறுப்பினரில் இல்லை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலராக இருந்தால் போதும். 2.0ல் செலக்ட் ஆனாலும் கவலை கிடையாது. நீங்கள் வந்து கல்வியாளராக உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இந்த அறிவுரை தான் தலைமை ஆசிரியர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒரு வகையான அங்கீகாரம் தான். நேற்று தான் நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், கல்வியாளராக இல்லந்தேடி கல்வி தன்னார்வலருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தனியாக ஜிஓவே போட்டாங்க. SMC குழுவில் கல்வியாளராக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மிகப்பெரிய அங்கீகாரம் தான். சப்போஸ் யாராவது கல்வியாளரை தேர்வாயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. கல்வியாளராக நீங்கள் செலக்ட் ஆகினா இன்னும் புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி கல்வி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அது என்னென்ன அப்படிங்கிறத வரப்போகிற காலங்களை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.